Hi, welcome to Siva Kannithai channel. உங்கள் நான் கன்னித்தாய். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தமிழா தமிழா ஷோ போயிருந்தோம். நிறைய பேருக்கு சொல்லி சொல்லி சொல்லிட்டு இருந்தேன் ரொம்ப நாளாக. போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு வந்து வீடியோவும் போட்டுட்டேன். அதை பற்றி என்ன அனுபவம், அதை பற்றி அனுபவம் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு கூட லைவ்ல அக்கா கேட்டிருந்தாங்க. சரி, ஏற்கனவே நான் போடலான்னு ஒரு ஐடியா தான் இருந்தேன். சரி, அக்கா வந்து நான் எனக்காண்டி போடுங்க, சீக்கிரம் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? புதுசாக சேனல் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணால் பத்தாது, ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் அழுத்தி ஆல் சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே குடு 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 ஓடிடலாம். கொஞ்ச நேரம் தான், சின்ன வீடியோ தான். ஓகேங்களா? யாரும் பயந்துடாதீங்க. அப்புறம் வந்து ஷோக்கு வந்து சொன் சொன்னவங்க பேர் சொல்லாமான்னு தெரில, நானும் அவங்கக்கிட்ட கேட்டுக்கல. எனக்கு ஒரு அக்கா சொன்னாங்க. அவங்க வந்து சொன்ன உடனே எனக்கு எப்படி தெரியுமா இருந்தது, தமிழா தமிழா ஷோ போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அப்படியே ஷாக் ஆகிட்டேன். நான்லாம் என்ன சொல்றதுனே தெரியல, பட படன்னு இருந்தது கையெல்லாம். நம்ம டிவியில தெரிய போறோமான்னு. ஃபர்ஸ்ட் நான் வந்து சொன்னது, இல்லக்கா வரலக்கா அப்படிதான் சொன்னேன். வரவே இல்லைக்கா அப்படிதான் சொன்னேன். இல்லை உனக்கு இது ஒரு சான்ஸு, என்னோட சேனலை வந்து நீ இன்னும் டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அக்கா பேசி ஈஸி அப்புறம் ஒத்துக்கிட்டோம் ஒத்துக்கிட்டோம் நாங்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. அதையும் மீறி அவங்கள சம்மதிச்சு சரி ஓகே வாங்க போயிட்டு வரலான்னு அவங்களும் சேனலை பற்றி சொன்னோன்னே சரி நம்ம சேனல் அடுத்த ஸ்டேஜ் போகணும் இல்லையா, அதை சொன்னோன்னா அவங்களும் சரின்னு ஒத்துக்கிட்டு தான் என்னை வந்து கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நான் தான் நான் இருக்கிறது வந்து செங்கல்பட்டு பூந்தமல்லி சொன்னாங்க. போகிறதுக்கே டைம் ஆகும் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு தான் அவங்க வந்து வேண்டான்னு சொன்னாங்க. ஏன்னா பசங்க பிள்ளைங்களெல்லாம் தனியாக விட்டு போகணும், கூட்டிட்டும் போக முடியாது, அங்கே என்ன ஆகும் ஏதாகும் ஒன்றுமே தெரியாது, இதான் ஃபஸ்ட் டைம் இல்லையா, எதுவுமே தெரியாமல் வந்து நம்ம வந்து பசங்களை வந்து கூட்டிகிட்டு வேண்டாம் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டில் விட்டுட்டு தான் நான் போயிருந்தேன். மதியம் பன்னெண்டே கால் சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில். பன்னெண்டே காலுக்கு நான் வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். பன்னெண்டு மணி பன்னெண்டே காலுக்கெலாம் போயிட்டோம். போயிட்டு அங்கே செம்ம ஜாலியாக தான் இருந்தது. ஆனாலும் பயம் உள்ளுக்குள்ளே இருந்தது, எனக்கு தான் தெரியும். ஏன்னா இது வரைக்கும் நான் ஸ்கூல் லைஃப்லயே மைக் பிடிச்சி பேசாத நான் பிடிப்பனா அப்படின்னு சொல்லி பயத்தில் தான் போனேன். அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நான் மைக் வாங்கி பேசலை தான். ம் நிறைய பேர் சொன்னீங்க, அக்கா நீங்கள் பேசுனது நீங்கள் பேசவே இல்லைன்னு சொல்லி வந்து கமெண்ட் பண்ணீங்க. நான் பேசலை தான். என்னோட ஹஸ்பண்ட் வந்து பேசியிருந்தாங்க, அது வந்து டெலிகாஸ்ட் பண்ணலை. ஓகேங்களா? நாங்கள் போனதே வந்து பிரியமான தோழி, தோழன் தோழி அந்த ஒரு டாபிக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். ஆனால் எங்களுக்கு தான் முன்ன பின்ன அந்த டாபிக்கு எங்களுக்கு அனுபவமே இல்லையே அதை பற்றினது. அதனால சரி என்ன இது பண்ணுறாங்களோ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் போயிருந்தோம். போனோம். அங்கே செம்ம ஜாலி. நிறைய வந்து யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தோம். அவங்களோட சேர்ந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம், வீடியோஸ்லாம் எடுத்தோம். நான் வந்து என்னோடதுல லைட்டாக போட்டுட்டேன். போனதுலே தமிழா தமிழா அந்த ஷோ போட்டேன் இல்லையா, அதுலேயே வந்து போட்டிருக்கேன். இவ்வளோ தாங்க, வேற ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு ரொம்ப பெரிய அனுபவம் இல்லை. ஆனால் அந்த இடத்துக்கு போகிறதுக்குள்ள நாங்கள் பட்ட பாடு இருக்குதே. லொக்கேஷன்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. லொக்கேஷன் அனுப்பிச்ச இடத்துலயே அப்படியே ரவுண்ட்ஸு நாலு ரவுண்ட்ஸ் அடித்தோங்க வழி தெரியாமல். அதுதான் இரு போனதுலேயே வந்து கொஞ்சம் கோவமாகவே ஆயிட்டேன் நான்லாம். என்ன சுற்றின இடத்தையும் சுற்றிட்டே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா இதுலேயே கடத்தி அந்த இடத்துலயே தான் நின்றுருக்கோம். மேலே வந்து போர்டு பார்க்காத நாங்களே அங்கனே டர்ன் பண்ணி டர்ன் பண்ணி உள்ளே போகும்போது வாட்ச்மேன் அண்ணா கேட்குறாங்க, இதுலேயே வந்து வந்து மாறி மாறி தானே போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு அது வந்து செம்ம சிரிப்பாக இருந்தது, ஜாலியாகவும் இருந்தது. என்ன ஒன்று, நைட் ரொம்ப லேட் ஆகிட்டா கொஞ்சம் வந்து பயந்து பயந்து அந்த மாதிரி வந்தோம். டூ வீலரில் வந்தோமா, லேட் நைட்டு. பாப்பாலாம் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு கூட எங்களுக்கு கால் பண்ண முடியல. ஏன்னா ஃபோனெல்லாம் வந்து சைலண்டில் வச்சிடணும், அது உள்ளே ரிங் ஆகக்கூடாது இல்லையா, சைலண்டில் வச்சிட்டோம். இருந்தாலும் எங்களுக்கு பயமாக இருந்தது. எட்டு மணி தாண்டினதுமே என்ன பண்ணுறாங்களோ ஏதோ பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு நாள் கூட என் பசங்களை நான் இவ்வளோ நேரம் தனியாக விட்டு போனனாலே கிடையவே கிடையாது. எங்கே போனாலும் ஒன்று கூட கூட்டிகிட்டு போயிடுவேன். அப்படி இல்லைன்னா நான் போக மாட்டேன், கூட இருப்பேன். அந்த மாதிரி தான் இருந்து தான் நான் வந்து பார்த்துக்கிட்டேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பசங்களை மிஸ் பண்ணி அவ்வளோ டைம் எடுத்து நான் வெளியில் இருந்தது, அதுதான் ஃபஸ்ட் டைம். அப்புறம் வந்து உள்ளே வந்து ஒரு சில இடத்துல எங்களுக்கு வந்து மைக்கு கிடைக்கலன்னே சொல்லலாம். ஒரு சில இதில் வந்தது எங்களுக்கு பேச கொஞ்சம் தயக்கமாக இருந்தது. இந்த மாதிரி விஷயங்களை சொல்லலாமா அப்படின்ற மாதிரி வெளியில் எடுத்து போய் சொன்னோன்னா நம்ம ஃபேமிலியில் என்ன நினைப்பாங்க, அதெல்லாம் யோசிச்சு ஒரு சிலது நாங்கள் அவாய்ட் பண்ணிக்கிட்டோம், பேசலை தான். அப்புறம் வேற என்ன, அவங்க ஓரளவு பேசினாங்க, ஆனால் அது வந்து போடலை. சரி பார்த்துக்கலாம், இன்னொரு தடவை சான்ஸ் கிடைச்சா தைரியமாக இருப்போம்ல, இப்படி தான் போல ஷோ அப்படி சொல்லி தைரியமாக இருப்போம். தைரியமாக அங்கேருந்து கிளம்புவோம்ல. பார்க்கலாம் அடுத்து ஒரு என்ன ஷோவுக்கு போகிறோமா, அடுத்து ஒரு நல்ல வீடியோலையும் பார்க்கலாம். இது வரைக்கும் வீடியோ வாட்ச் பண்ணவங்க ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இவ்வளோ தானுங்க, பெருசாக ஒன்றும் இல்லை. பாய் பாய் பாய்.